அண்மை செய்தி. சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த புழல் சிறையில் இருந்து தற்பொழுது ஞானசேகரன் அழைத்து வரப்படுகிறார். அதன் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்று சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க இருக்கிறது. இதற்காக சென்னை புழல் சிறையில் இருந்து தற்பொழுது ஞானசேகரன் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சரியாக காலை 10:30 மணிக்கு சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது புழல் சிறையில் இருந்து ஞானசேகரன் அழைத்து வரப்படுகிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, சரியாக 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்கப்பட இருக்கு. ஞானசேகரன் அழைத்து வரப்படுகிறார். கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் எதிரான வழக்கில் இன்று காலை 10:30 மணிக்கு சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக கோட்டூர்புர காவல் நிலையத்தில் டிசம்பர் 24ஆம் தேதி புகாரானது அளிக்கப்பட்டிருந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். விசாரணையை கடந்த 28ஆம் தேதி பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி ஜனவரி 5ஆம் தேதி ஞானசேகரனை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை பெருநகர காவல் ஆணையரும் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சென்னை சைதாப்பேட்டை 9வது நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஞானசேகரனுக்கு எதிராக சுமார் 100 பக்க குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் விசாரணையை சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு கடந்த மார்ச் 7ஆம் தேதி மாற்றப்பட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ஞானசேகரன் தரப்பிலும் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மகளிர் நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. அந்த தினமே ஞானசேகரன் மீதான குற்றச்சாட்டு பதிவும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறாக பாலியல் வன்கொடுமை ஆதாரங்களை அழித்தல், பெண்களை சட்டவிரோதமாக கட்டுப்பாட்டில் வைத்தல், நிர்வாணப்படுத்துதல், மிரட்டல், அந்தரங்க புகைப்படம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் BNS சட்டத்தின்படி 12 பிரிவுகளின் கீழ் அவர் மீது குற்றச்சாட்டு பதிவான செய்யப்பட்டிருந்தது. சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி சாட்சி விசாரணையானது தொடங்கப்பட்டிருந்தது. தினந்தோறும் நேரில் ஆஜராகி சாட்சி விசாரணையானது நடைபெற்றது. வழக்கில் காவல்துறை தரப்பில் 29 சாட்சிகள் நேரில் ஆஜராகி நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்திருந்தார்கள். அதேபோல் குற்றச்சாட்டை நிரூபிக்கும் வகையில் காவல்துறை தரப்பில் சுமார் 75 சான்று ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறாக வாதங்கள் அனைத்துமே இரு தரப்பிலும் நிறைவடைந்ததை அடுத்து கடந்த மே 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று சென்னை மகளிர் நீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதன்படி இன்றைய தினம் நீதிபதி சரியாக 10:30 மணிக்கு நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக இந்த பாலியல் வன்கொடுமை நடந்ததாக புகார் அளித்தது. வெறும் 5 மாதத்தில் இந்த வழக்கில் விசாரணை முடிந்து இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்போது சென்னை புழல் சிறையிலிருந்து தற்போது ஞானசேகரன் அழைத்து வரப்படுகிறார். இன்னும் சற்று நேரத்தில், அதாவது சரியாக 10:30 மணிக்கு நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்க இருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது ஞானசேகரன் அழைத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்று தீர்ப்பு வெளியானதும் ஞானசேகரன் தரப்புல ஏதேனும் மேல்முறையீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது குறித்து ஏதேனும் பேசப்படுதா?
நிச்சயமாக இந்த வழக்கை பொறுத்தவரும் சுமார் 12 பிரிவுகளில் அவர் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் அவர் மீது இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த அண்ணா பல்கலை வழக்கில் மட்டுமே தற்போது இந்த வழக்கில் விசாரணை முடிந்து தற்போது நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பை வழங்க இருக்கிறார். இந்த வழக்கை பொறுத்தவரை அவருக்கு எதிரான குற்றங்கள் அனைத்துமே நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவே அதிகமாக வாய்ப்புள்ளது. எனவே அவருக்கு குற்றவாளி என்றே நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பு வழங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வழக்கை பொறுத்தவரை அவருக்கு இருக்கக்கூடிய இந்த 12 பிரிவுகளில் அதிகபட்ச தண்டனையாகவே ஆயுள் தண்டனை மட்டுமே விதிக்கக்கூடிய ஒரு நிலை உள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் பல்வேறு பிரிவுகளில் 3 ஆண்டுகள், அதே மற்றொரு பிரிவுகளில் 3 ஆண்டுகள் உள்ளிட்ட அதே பிரிவுகளின்படி அவருக்கு 12 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகள் வரை ஆயுள் தண்டனை விதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. இந்த வழக்கை பொறுத்தவரை அவரது மேல்முறை செய்ய வேண்டும் என்றால் மகளிர் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்துதான் அடுத்தபடியாக அவருடைய மேல்முறையீடானது செய்யப்படும். ஏற்கனவே உள்ளதால் அதில் ஜாமீன் கோரி அடுத்தபடியாக அவர் மனு தாக்கல் செய்வதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. அருணேஷ்.
கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது தீர்ப்பு வழங்கப்படக்கூடிய இந்த வழக்கு அல்லாமல் மேலும் சில பாலியல் வழக்குகளும் ஞானசேகரன் மேல தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலை, அந்த வழக்குகள் எப்பொழுது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்?
ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக விசாரணையின் பொழுதுதான் வெளியே வந்தார். அதன் மூலமாக அவர் மீது 12 பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலனாய்வு குழு அறிக்கையை தாக்கல் செய்யப்பட்டது. இதே போல் அவர் மீது பல்வேறு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே போல் அவர் அதிலும் அவர் மீது விசாரணை நடைபெற்று அவரை அந்த பிரிவுகளிலும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இதனை அடுத்துதான் இந்த அண்ணா பல்கலை வழக்கில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த தீர்ப்புக்கு பிறகாக அந்த அடுத்த ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகள் பின்னணி குறித்தும் அந்த வழக்கில் ஏற்கனவே விசாரணைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வழக்குகளில் இதுவரை ஜாமீன் கோரி அவர் எதிலும் மனு தாக்கல் செய்யப்படவில்லை. 9 வழக்குகளில் ஏற்கனவே அவர் தண்டனை கைதியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் பிரதான வழக்காக இந்த அண்ணா பல்கலை வழக்கு தான் தற்போது பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கில் தான் இன்றைய தினம் காலை 10:30 மணிக்கு நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பை வழங்க உள்ளார். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில், அதாக சரியாக காலை 10:30 மணிக்கு சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கை பொறுத்த வரைக்கும் காவல்துறை சார்பில் 29 சாட்சியங்கள் அளிக்கப்பட்ட நிலையில காவல்துறை தரப்புல என்ன சூழல் நிலவுது? கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த டிசம்பர் 23 அன்று 19 வயதான இரண்டாம் ஆண்டு பொறியியல் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது தொடர்பான புகாரின் பேரில் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியில் பிரியாணி கடை நடத்தி வந்த கோட்டூரை சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பான பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் ஞானசேகரன் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை காவல் ஆணையர் உத்தரவிட்டார். அந்த வழக்கில் கடந்த பிப்ரவரி 24 அன்று சைதாப்பேட்டை 9வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஞானசேகரனுக்கு எதிராக 100 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பிறகு இந்த வழக்கு விசாரணை கடந்த மார்ச் 7ஆம் தேதி அன்று சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. தனக்கு எதிராக கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தவறானது என்றும் ஆதாரங்கள் இல்லாமல் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை போலீசார் சுமத்தியுள்ளதால் இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என கோரி ஞானசேகரன் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை மகளிர் நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அன்று தள்ளுபடி செய்தது. அன்றைய தினமே குற்றச்சாட்டுகளையும் பதிவு செய்தது. அதில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடல், ஆதாரங்களை அழித்தல், கல்லூரி மாணவியை சட்டவிரோதமாக கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல், மிரட்டி நிர்வாகப்படுத்துதல், புகைப்படம் எடுத்தது, வெளியிடுதல் போன்ற பாலியல் குற்றங்களுக்காக தகவல் தொழில்நுட்ப சட்டம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் PNS சட்டத்தின் 12 பிரிவின் கீழ் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு இந்த வழக்கில் மகளிர் நீதிமன்றத்தில் நீதிபதி எம் ராஜலட்சுமி முன்பாக ஏப்ரல் 23ஆம் அன்று சாட்சி விசாரணையும் தொடங்கியது. தினந்தோறும் என்ற அடிப்படையில் நடத்தப்பட்ட இந்த விசாரணையில் காவல்துறை தரப்பில் 29 பேர் சாட்சியமும் அளித்தனர். ஞானசேகரன் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் வகையில் அரசு தரப்பில் 75 சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கின் அனைத்து சாட்சி விசாரணை மற்றும் குறுக்கு விசாரணைகளும் நிறைவடைந்த பின்னர் கடந்த மே 20 முதல் மே 23 வரை 3 நாட்களில் தங்களது இறுதி வாதங்களை நிறைவு செய்தனர். காவல்துறை தரப்பில் வழக்கறிஞர் MP மேரி ஜெயந்தி குற்றச்சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அறிவியல் ரீதியான வலுவான ஆதாரங்கள் உள்ளதாகவும் கூறியதோடு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும் வாதிவிட்டார். இருதரப்பு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை மகளிர் நீதிமன்றம் நீதிபதி எம் ராஜலட்சுமி ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதன்படி இன்று காலை 30 மணி அளவில் இந்த தீர்ப்பு வழங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது பலத்த பாதுகாப்போடு புழல் சிறையிலிருந்து தற்போது நீதிமன்றத்துக்கு வரவழைக்கப்படுகிறார். 10:30 மணி அளவுக்கு இந்த தீர்ப்பும் வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. 10:30 மணிக்குள் அவர் வந்த பின்பு இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த அது முழு விவரத்தை தீர்ப்பை நீதிபதி வாசிப்பார். அதன் பின்பு அவருக்கு என்ன அதிகபட்ச தண்டனை வழங்கப்படும் என்று அவரே அறிவிப்பார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் வந்த பின்பு அவரது தீர்ப்பு வெளியிட இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ராகவேந்தர், இன்னும் சரியாக 15 நிமிடங்களில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கு. இந்நிலையில புழல் சிறையில் இருந்து ஞானசேகர் புறப்பட்டிருக்கிறார். சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் பொறுத்தவரைக்கும் காவல்துறை எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க, கூடுதல் விவரங்கள்.
வழக்கம் போல இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு தான். இவர் பெரிய ஒரு ரவுடியோ அல்லது பெரிய அளவோ அது கிடையாது. இருந்தாலும் இந்த வழக்கு ஒரு முக்கியமான வழக்கு என்பதால் வழக்கத்தை விட கூடுதலாக போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த வழக்கு விசாரணை தீர்ப்பு இவர் இது தொடர்பான விசாரணைக்கு அடிக்கடியே இவர் வந்து கொண்டிருக்கிறார். இந்த தீர்ப்பு மட்டுமே இங்கு வாசிக்க இருப்பதால் அதன் முக்கியத்துவத்திற்காக இன்று இந்த முக்கியம் அதற்காகவே இந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எனவே அவரது வருகைக்காக பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது கிடையாது. வழக்கத்தை விட சற்று அதிகமாக போடப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
ராகவேந்தர், ஞானசேகரனுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்படும் பட்சத்தில் ஞானசேகரன் தரப்புல மேல்முறையீடு செய்யறதுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா, என்ன பேசப்படுது?
தீர்ப்பு வழங்கிய பின்புதான் இது அதன் முழு விவரம் தெரிய வரும். ஏனென்றால் அந்த தீர்ப்பில் என்ன தண்டனை கொடுக்கப்படும்? ஏனென்றால் பொள்ளாச்சி தீர்ப்பிலே ஒவ்வொரு பொள்ளாச்சி போன்ற வழக்கு, பொள்ளாச்சி இதே போன்ற வழக்கு தான் பாலியல் வழக்கு, அது வீடியோவாகவும் வெளியானது. ஆனால் இந்த வழக்கானது அதை விட முக்கியமான வழக்காகும். ஏனென்றால் ஒரு பெண் ஒரு ஒரு மாணவியை வன்கொடுமை, அதாவது பாலியல் வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நிறைய மாணவிக்கும் இது போன்ற ஒரு இந்த ஞானசேகரன் தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டானது எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தீர்ப்பு ஒரு முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் மேல்முறையீடு செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மகளிர் நீதிமன்றத்தில் ஞானசேகரன் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக புழல் சிறையில் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து வரப்பட்ட ஞானசேகரன் தற்பொழுது மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்க இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது நீதிமன்றத்தில் ஞானசேகரன் ஆஜர் செய்யப்பட்டிருக்கிறார். நீதிபதி ராஜலட்சுமியும் தற்பொழுது வருகை தந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சரியாக காலை 10:30 மணிக்கு இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிப்பு வெளியான நிலையில் புழல் சிறையில் இருந்து பலத்த பாதுகாப்புடன் ஞானசேகரன் அழைத்து வரப்பட்டு தற்பொழுது நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், கள நிலவரம் என்னவார்க்கு விவரங்கள்?
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி 19 வயதான ஒரு இரண்டாம் ஆண்டு பொறியியல் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக சம்பவம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி, இது தொடர்பாக கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக அவர் மீது பல்வேறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. இது மட்டுமல்லாமல் இந்த வழக்கை பெண் IPS அதிகாரி கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டு 100 பக்கம் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று அது தொடர்பாக இந்த வழக்கில் அனைத்து சாட்சிகள் விசாரணை மற்றும் குறுக்கு விசாரணை நிறைவடைந்த நிலையில் கடந்த மே 20 முதல் மே 23ஆம் தேதி வரை இரு தரப்பிலும் 3 நாட்கள் தங்களது இறுதி வாதங்களை நிறைவு செய்தனர். காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் MP மேரி ஜெயந்தி குற்றச்சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிராக அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது, அறிவியல் ரீதியான வலுவான ஆதாரங்கள் உள்ளதாகவும் கூறியதோடு அதிகபட்ச தண்டனையும் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்ததை அடுத்து இந்த வழக்கில் மே 28ஆம் தேதி, அதாவது இன்று இந்த தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி எம் ராஜலட்சுமி ஏற்கனவே இது தொடர்பாக தெரிவித்துள்ளார். 10:30 மணி அளவில் இந்த வழக்கின் தீர்ப்பளிப்பதை அடுத்து சற்று முன்பு அவர், அதாவது ஞானசேகரன் புழல் சிறையிலிருந்து வரவழைக்கப்பட்டார். இவர் ஞானசேகரன் இந்த தீர்ப்பு வழங்குவதை முன்னிட்டு சற்று வழக்கத்தை விட சற்று அதிகமாக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. தற்போது நீதிபதி ராஜலட்சுமியும் தற்போது வருகை புரிந்திருக்கிறார். இந்த தீர்ப்பை இன்னும் வாசிக்க இருப்பதால் இந்த தீர்ப்பு நகல் வாசிப்பதை அடுத்து அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் என்று அவர் தெரிவிப்பார். அதை அடுத்து மீண்டும் அவர் புழல் சிறையில் அடைக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து தற்போது நீதிபதி அந்த அவரது குற்றம் அது தொடர்பாக தற்போது தீர்ப்பு குறித்து வாசித்துட்டு வருகிறார்.
தற்பொழுது நிலவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.